நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ உத்தராயண புண்ணிய காலம், விசுவாவசு வருடம், ஆனி மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் இருபத்தி மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். திதி இன்று இரவு ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. நாம யோகம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை திருதி, பின்பு சூலம். கரணம் இரவு ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் பிற்பகல் இரண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை மரண யோகம் இருக்கு. அதன் பிறகு அமிர்த யோகம் ஆரம்பம் ஆகிறது. நல்ல நேரம் காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் பகல் பத்து முப்பதுலேருந்து நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஒன்று முப்பதுலேருந்து நண்பகல் பிற்பகல் மூன்று மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை சித்திரை, பின்பு சுவாதி நட்சத்திர சந்திராசிரமம். இன்றைய தினம் துலா ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. இன்றைக்கு திங்கட்கிழமை, அதுவும் மாத சிவராத்திரி பிளஸ் வந்து இன்னைக்கு பிரதோஷம், சோமவார பிரதோஷம். சோமவார பிரதோஷனாலே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். என்ன அப்படின்றது பார்ப்பதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். மிதுன லக்னம், லக்னத்திலே சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புத பகவான், சிம்மத்தில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும், மாந்தி பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான், மேஷத்தில் சுக்கிர பகவான், ரிஷபத்தில் சந்திர பகவான். இன்றைய தினம் திங்கட்கிழமையோட சோமவார பிரதோஷம். இந்த சோமவார பிரதோஷம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சிவபெருமானுடைய நாள். நந்தியம்பெருமானுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து அபிஷேக ஆராதனை நடக்கும். இந்த சோமவார பிரதோஷத்துல கலந்துக்கிறவங்க ஒரு விஷயத்த பண்ணுங்க. நான் ஏற்கனவே நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். காட்டாங்குளத்தூர்ல காலத்தீஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவன் கோவில் இருக்கு.
அடகு வைத்த நகை மீட்கவும் அதே போல கடன் தீரவும் அங்கு உள்ள ஆபரண நந்திக்கு நெய் தீபம் ஏற்றி அருகம்பில் சாத்தி அரிசி மாவால் அபிஷேகம் செய்து வந்தால், ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் போகணும். ஒரு பிரதோஷத்துக்கு செஞ்சுட்டு எனக்கு வரலையே அப்படின்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். இப்போ வயசுக்கு தகுந்த மாதிரி திசா புத்தி நடக்கின்ற போது ஒவ்வொருத்தருக்கும் பணம் வரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதன்படிதான் நடக்கும். ஆனா செஞ்சுக்கிட்டே வரும்போது கடனும் தீரும், நகைகளும் மீட்டு எடுக்கலாம். அதுக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டு. அந்த நந்திக்கு பேரே ஆபரண நந்தி தான். இது ஏற்கனவே சொல்லியிருக்க. இருந்தாலும் இது சோமவார அம்மா இது பிரதோஷம் அப்படின்றதுனால இது ரொம்ப சிறப்பு. சனி பிரதோஷம் எப்படியோ அதே போலதான் இந்த பிரதோஷம். ஏன்னா திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உரிய ஒரு நாள். அதனால இன்னைக்கு நீங்க போயிட்டு அந்த சிவனுக்கும் உங்களால முடிஞ்சது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க, முடிந்த அளவுக்கு வாங்கி கொடுங்க. முக்கியமா இதுல கொடுக்க வேண்டியது நந்தியம்பெருமானுக்கு அரிசி மாவும் அருகம்பில்லும், அதே மாதிரி சிவபெருமானுக்கு வில்வ இலையும் இந்த திருநீறு பச்சை அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுவும் கொடுத்து உங்களால முடிஞ்சா அபிஷேக பொருள் எது வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்கி கொடுங்க. உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரும். அதுவும் இன்னைக்கு மாத சிவராத்திரி வேற, இன்னைக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால இதை செய்யுங்க இன்றைய தினம். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் அருகம்பில்லு மட்டும் கொண்டு போங்க, சிறப்பாக இருக்கும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பல் பொது பலன் என்னவென்று பார்ப்பதற்கு முன்பு ஜாதக ரீதியாக சில கிரகங்கள் சேர்ந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். நேற்றைய தினம் செவ்வாய் சனி சேர்ந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத பார்த்தோம். அதே மாதிரி சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தால், சூரியன் செவ்வாய் ஒரே வீட்டில் இணைந்திருந்தாலும் நேர் பார்வையில் இருந்தாலும் சூரியன் செவ்வாய் சாரத்திலும் செவ்வாய் சூரியனுடைய சாரத்திலும் இருந்தாலும் இது என்ன பிரச்சனை செய்யும் அப்படின்னா, இப்போ கல்யாணம் ஆயிட்டு கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரும். அதுவும் ஏழாம் இடத்துல இருந்துச்சுன்னா சுத்த பிரச்சனை. ஆனா இது பிரச்சனை அப்படின்னு சொல்றதை விட ரெண்டு பேரும் பிரிந்து, அதாவது அவங்க ஒரு இடத்துல வேலையும் இவங்க ஒரு இடத்துல வேலையும் செய்தால் அவங்களுக்கு வாழ்க்கையில பிரிவினைன்றது வராது. இதுதான் அங்க இருக்கிற ஒரு விஷயம். இதுக்கெல்லாம் பரிகாரம் அப்படின்றது ஒன்று இருக்கு. நேற்று நான் சொல்லியிருந்தேன், செவ்வாய் சனி இணைவு இருந்தால் போராட்ட வாழ்க்கை பதினஞ்சு வயசுலேருந்து, அதுக்கும் பரிகாரம் இருக்கு. அப்படி உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு, இப்போ நிறைய பேருக்கு சூரியன் செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறவங்களாம் பாருங்க, டைவர்ஸ்ல தான் போயிருக்கும். சனி மட்டும்தான் இருந்தா டைவர்ஸுன்றது கிடையாது. இந்த மாதிரி இருந்தாலும் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி அடிக்கடி பிரச்சனை வரும். இந்த மாதிரி இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க, அதுக்கு உண்டான பரிகாரத்தை சொல்லுங்க. இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் மேஷ ராசிக்கு என்ன பொது பலன்றதை பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, இந்த ஒரு விஷயத்துல உற்சாகமா இன்னைக்கு ஈடுபடக்கூடிய ஒரு தருணம். பிள்ளைகளுடைய பிடிவாத குணம் இன்னைக்கு குறையும். இழுபறியாக இருந்து வந்த தன வரவுகள்லாம் இன்னைக்கு மீண்டும் கிடைக்கின்ற ஒரு நாள். உங்க பேச்சில சற்று கவனம் தேவை. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். வியாபாரம் தொடர்பான விஷயத்துல அனுகூலமான சூழல் உண்டாகும். சில அனுபவங்களால் புதிய பாதைகள் மனதளவில் புலப்படும். உத்தியோகத்துல வேகம் ஏற்படும். இன்றைய நாள் எதை செய்தாலும் அமைதியோடு செய்யுங்க. மிக சிறப்பான நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் நிறைந்த ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வேகம் இன்னைக்கு அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த ஒரு விதமான ஒரு படபடப்பு இதெல்லாம் ஏற்பட்டு இன்னைக்கு விலகும். சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் இன்னைக்கு செய்யுங்க, சிறப்பா இருக்கும். வேலையில சில மாற்றமான சூழல் ஏற்படும். சில அனுபவங்கள் மூலம் மனதளவில் புதிய பக்குவம் பிறக்கும். வியாபாரத்தில் ஓரளவு லாபம் கிடைக்கும். இன்றைய நாள் ஆர்வம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். அதே மாதிரி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வரவுக்கு மீறிய செலவுகள் இன்னைக்கு ஏற்படும். அந்த செலவுகளால் நெருக்கடிகளும் ஏற்படுகின்ற ஒரு தருணம். உத்தியோகத்துல பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உழைப்பிற்கு உண்டான பலன்கள்லாம் இன்னைக்கு நன்றாக சாதகமாக அமைகின்ற ஒரு நாள். சுபகாரியம் தொடர்பான தடைகள்லாம் விலகும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் இருக்கும்.
அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து சென்றால் சிறப்பாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, மனசுல எந்த காரியம் நினைத்தாலும் அது இன்னைக்கு அனுகூலமாக அமையும், கைகூடும். உடன் பிறந்தவர்களால் ஆதரவான ஒரு சூழல்லாம் ஏற்படும். சமூக பணிகள்ல மேன்மை ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல்லாம் இன்னைக்கு அமைகின்ற ஒரு நாள். உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மறைமுகமான சூழ்ச்சிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் புகழ் மேம்படக்கூடிய நாளாக இருக்கு. அதிசய தெற்கு திசை. அதிசய நிறநாமின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றமான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற்றுகின்ற ஒரு தருணம். வெளியூர் பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். கலைப்பொருட்கள் மீதான ஆர்வம்லாம் அதிகரிக்கும். அதே மாதிரி அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனை, வியாபாரத்திற்காக நல்ல ஒரு பெரிய மனிதர்கள், இந்த வியாபாரத்துல அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனை உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருகின்ற ஒரு நாளாக அமையும். உறவினர்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் மன நிம்மதி கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, முயற்சிகள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் இன்றைய தினம் விலகும். மனதில் ஒரு புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதரர்கள் ஆதரவாக இன்னைக்கு இருப்பார்கள். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயத்துல ஒரு சில நுணுக்கங்களை விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். வெளிநாட்டு பயணங்கள்ல எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வீடு, நிலம், மனை இதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் தீரக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். அதே போல இன்றைய தினம் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் விலகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்கள் இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. சகோதரர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். குடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். அலுவலகத்துல மறைமுகமான விமர்சனங்கள்லாம் தோன்றி மறையும். சில செயல்கள்ல அனுபவத்தை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்துல பொறுமை தேவை. எந்த ஒரு விஷயத்திலும் முன்கோபமின்றி செயல்படுவது நல்லது. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். இன்றைய நாள் சாந்தம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்தும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் மேம்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தோற்றமும் வாக்குவன்மையும் அதிகரிக்கும். வெளியூர் வர்த்தகத்துல ஒரு ஈர்ப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாள். வித்தியாசமான சிந்தனைகளால் மனதில் குழப்பங்கள் ஏற்படும். ஆடை ஆபரண பொருட்கள், விலையுயர்ந்த பொருட்கள், அதே மாதிரி வெளியே செல்லும் போது இந்த லேப்டாப்பு, விலையுயர்ந்த செல்போன் இதெல்லாம் எடுத்துன்னு போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பழைய நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படும். இன்றைய நாள் எல்லோரிடத்திலும் அமைதியாகவும் அன்பாகவும் இருங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லோரிடத்திலும் ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு குழப்பங்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனம் சார்ந்த நெருக்கடிகள்லாம் இன்னைக்கு விலகும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில செய்திகள்லாம் கிடைக்கும். வண்டி வாகன வசதிகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம். தேடி வந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல் அதிகரிக்கும். வேலை மாற்றம் சார்ந்த எண்ணங்கள் ஏற்படும். எதிர்பாராத சில திடீர் திருப்பங்கள் உண்டாகும். இன்றைய நாள் பெருமை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிற காவி நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகள்லாம் நிறைவேறும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, வருமானம் உயர்வு குறித்த எண்ணங்கள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும். நண்பர்கள் வழியில புரிதல் உண்டாகும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு மேம்படும். மனதிற்கு நெருக்கமானவர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பொழுதுபோக்கு விஷயத்துல ஆர்வம் ஏற்படும். அலுவலக பணிகள்ல கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் எதை செய்தாலும் எதை பேசினாலும் நிதானத்தோடும் கனிவோடும் இன்னைக்கு பேசுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக இன்னைக்கு உங்களுக்கு இருப்பார்கள். உங்களுடைய சந்தேக உணர்வுகளை தள்ளி வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் குடும்பத்தில் ஏற்படும். சந்தேக உணர்வுகளை தவிர்த்தால் இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக இருக்கும். தடைப்பட்ட வேலைகள்லாம் இன்னைக்கு செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். எதிர்பாரா சில உதவிகரம் கிடைக்கும். வண்டி வாகனங்களை பழுது செய்யக்கூடிய ஒரு தருணம். திருப்தியற்ற மனநிலை இதெல்லாம் குறையும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் கைகூடும். இன்றைய நாள் நிறைவு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் செந்நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான நாளாக இன்னைக்கு இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனசுல ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுகின்ற ஒரு தருணம். புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் தேவைகளை நிறைவேற்றி கொள்வதற்கான தன வரவுகள் இன்னைக்கு அதிகரிக்கும். வியாபாரத்திற்கான இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். புதிய முயற்சிகளில் ஆலோசனை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். சக ஊழியர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை விலகும். இன்றைய நாள் எதை செய்தாலும் பொறுமையோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.